ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தர் பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம், எங்கள் திருச்சபையின் மூலமாய் இந்த உங்கள் சமாதானத்தின் நேரம், இந்த அருமையான ஸ்தோத்திரம், இந்த சிறப்பு தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம், எல்லாரும் நலமாக இருப்பேன் நம்புகிறேன். தொடர்ந்து நம்முடைய கிராஸ் டிவியில உங்கள் சமாதானத்தின் நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை நேரத்தில் பார்க்கும்படி அன்போடு கேட்கிறேன். ஆமென். SHALOM A G CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் இந்த நிகழ்ச்சி தேவனுடைய வார்த்தை வருகிறது, பாருங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஊழியக்காரனாகிய அடிமை தனியாகவும் ஜெபிக்கிறேன், சபையின் ஜெபன் காரியத்துல சொல்லியும் ஆமென் ஜெபிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம். ஒருவேளை நீங்க எந்த ஒரு ஆராதனைக்கும் ஆவிக்குரிய ஆலயத்திற்கு ஆலயத்திற்கு திருச்சபைக்கு எந்த ஒரு திருச்சபைக்கும் நீங்க போகலைன்னா எங்களை எங்க சபையில நீங்க ஆராதிக்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்த உடனே எங்க ஆராதனையின் ஒழுங்கு நேரம் வருகிறது, அதை பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோடு கூட வந்து எங்களை ஆராதி நீங்க ஆராதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலும் ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். ஆண்டவருக்கு மகிமை. இந்த ரெண்டு வார்த்தையை நான் அழுத்தி சொல்லுகிறேன். உன் தேவனாய் கர்த்தர் ஸ்தோத்திரம் உனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு. முதல் வார்த்தையை சொல்லுகிறேன். அன்பு பிள்ளைகளை பார்க்கிற உங்களுக்கு எனக்கும் நன்மை உண்டாகும்படி செய்கிற தேவன். இரண்டாவது சொல்லுகிறார், உனக்கு பரிபூரணம் அடைய செய்வேன். ஆண்டவருக்கு மகிமை. இந்த ரெண்டு வார்த்தையின் மூலமாய் நான் கொஞ்ச நேரம் நான் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. உன் தேவன் உனக்கு நன்மை உண்டாகும்படி ஸ்தோத்திரம். என்ன நன்மை அங்க செய்கிறார், என்ன பரிபூர்ணத்தை கொடுக்கிறார் பாருங்க. இன்னைக்கு நன்மைக்காக எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். சில நேரத்தில் தான தர்மங்களை கூட நன்மைக்காக பண்ணுகிறோம். ஏழைகள் எளியவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம். நமக்கு நன்மை வேண்டுமே. இன்னைக்கு உலக பிரகாரமான ஜனங்கள் நன்மைக்காக பரிபூரணமான காரியத்திற்காக எங்கெல்லாமோ கடந்து போகிறதை நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் நன்மை உண்டாகும்படி செய்வேன். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். நம்ம ஆண்டவரே நன்மைகளின் நாயகர் தான். ஃபாதர் அழகா பாடியிருக்காரு, நன்மைகளின் நாயகனே ஸ்தோத்திரம். நன்மை செய்கிற நல்ல தேவன், குறைவுகளை நிவர்த்தியாக்குகிற நல்ல தேவன், பாடுகளை மாற்றுகிற மகிமையுள்ள தேவன், ஓ சோதனைகளை நீக்குகிற அற்புதமான தேவன், வியாதியை மாற்றுகிற தேவன். அவர் உயிரோடு இருந்த நாட்கள்ல அமேன் புதிய ஏற்பாட்டுல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த சுவிசேஷ படிச்சு பார்த்தீங்கன்னா அவன் போகிற இடங்கள்லாம் தேவன் நன்மை செய்தார். இருளில் வாழ்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டாங்க. யோசித்து பாருங்களேன், நன்மை செய்தார். கர்த்தருக்கு மகிமை. அவர்கிட்ட வந்த எல்லாருக்கும் இல்லைன்னு சொல்லாம அற்புதமான நன்மைகளை எத்தனையோ காரியத்தை அவர் செய்தார் என்பதை வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பரிபூரணம் அடையும் செய்தார். பழைய ஏற்பாட்டுல பாருங்க, ஸ்தோத்திரம், பரிசுத்தவான்கள் எடுத்துக்கோங்க, ஆபிரகாம் எடுத்துக்கோங்க, ஆமென், ஆண்டவர் யாக்கோபு எடுத்துக்கோங்க. ஆபிரகாம் ஒன்றும் இல்லாமல் இருந்து எல்லாவற்றையும் விட்டவராதான் இயேசுவை பின்பற்றினார். யாக்கோபை பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், அப்பா வீட்டுல இருந்து ஒன்றும் இல்ல, வெறும் வெறும் கையனாய் சொல்லுகிறார், நான் வெறும் கையனாய் தான், வெறுமையாதான் அவர் வந்தார். ஆனா நிறைவான பலனை அவன் ஆபிரகாமுக்கும் தேவன் கொடுத்தார், அவன் மகனாகி ஈசாவுக்கும் கொடுத்தார், அவருடைய மகனாகி யாக்கோபுக்கும் தேவன் கொடுத்தார். பிள்ளைகளே, நீங்களும் நானும் பரிபூரண நன்மைகள், பரிபூரண ஆசீர்வாதம், பரிபூரண சமாதானம், பரிபூரணமான நன்மை, ஸ்தோத்திரம், பொருளாதாரத்தில் பரிபூரணமான ஆசீர்வாதம் அவர் கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அருமையான மாலை நேரத்தை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப் சேனல் வழியாய் அன்பு மகளே, மகனே, அன்பு சகோதரா சகோதரியே, தம்பி தங்கச்சி, அமேன் ஸ்தோத்திரம், அப்பா அம்மா, ஒருவேளை என்ன நன்மை வேணும், எதுல நீ குறைவுபட்டவங்களா இருக்கிறீங்க? யோசித்து பாருங்க, எதுல குறைவுள்ளவளா நம்ம இருக்கிறோம்? எந்த நன்மை எனக்கு வேணும்? ஸ்தோத்திரம், என் பொருளாதாரத்துல நன்மை வேணுமா? ஸ்தோத்திரம். ஒருவேளை என் பிள்ளைங்க வாழ்க்கை நன்மையே இல்லையா? ஸ்தோத்திரம். சிலர் அமேன் ஸ்தோத்திரம், கிராஸ் டிவில இந்த பிரார்த்தனை நேரம் நேரத்துல நான் ஸ்தோத்திரம் பிரார்த்தனை நேரம் ஜெபிக்கும் போது அநேகர் சொல்றேன், என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பல ஆண்டுகளாச்சு, குறைவோடு கூட இருக்கிறோம். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஆண்டவருக்கு மகிமை. இன்னைக்கு குடும்பத்துல குறைவோடு இருக்கிற குடும்பங்கள் எக்கச்சக்கமா இருக்கிறது. திருமணம் தடையாகுது, வேலைகள் தடையாது, வேலை உயர்வு தடையா இருக்கிறது, வீடு கட்ட முடியல, அஸ்திவாரத்தோட நிக்குது, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுற முடியல, ஒரு வியாபாரத்தில் அடுத்த லெவல் போக முடியல, வாழ்க்கை குறைவோடு இருக்கிறேன்னு சொல்லுகிற அநேக ஜனங்கள். அந்த ஜனங்களை பார்த்து கொண்டு நீங்களும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீங்கன்னா இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தையும் தேவன் இந்த மாதத்துல உன் கையில கொடுக்க ஒரு உண்மையுள்ளவரா இருக்கிறார். முதல் ஆசீர்வாதம், உனக்கு நன்மை செய்வேன். ஆமென் சொல்ல முடியுமா? கர்த்தர் நமக்கு நன்மை செய்வேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். ரெட்டிப்பான் நன்மையை தருவேன், நான் இன்றைக்கே தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து பாருங்க, ஸ்தோத்திரம், பரிபூரணமாய், பரிபூரண குறைவில்லாம நான் உனக்கு தருவேன். பிள்ளைகள் எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு நன்மை வேணுமோ அதை நீங்க மனசுல வைத்து இந்த தேவனுடைய வார்த்தை கேளுங்க. பாருங்களேன், நம்ம ஆண்டவர் நன்மையை தேவன் தரணும். நான் பொதுவா இப்படி சொல்லுகிறேன், ஸ்தோத்திரம், அவன் கடினமா ஒரு நல்ல அவன் வேலை செய்தாதான் அந்த வேலைக்கு ஏற்ற விதமாய் கூலி எஜமான்றிருந்து கடந்து வருகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்களேன், ஒரு சுகமில்லைன்னு சொன்னா நம்ம ஒரு வழக்கமா ஒரு ஹாஸ்பிட்டல் போவோம், அந்த டாக்டர்கிட்ட காட்டுகிறோம். ஆமே, அப்ப போனாதான் வீட்டை விட்டு எழுந்து போய் நம்ம சில காரியம் பண்ணாதான் நன்மை நம்முடைய சரீரத்துல உண்டாகுது. அதே போலதான் அவன் ஆண்டவர் நன்மை தருவேன்னு வாக்கு பண்ணினாலும், அவர் நன்மை தருகிற தேவனாய் இருந்தாலும் நம்ம சில காரியங்களை செய்யும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகுது. பல ஆண்டுகள் முன்பாக ஒரு குடும்பத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். அந்த குடும்பத்துல ஜெபிக்க போவேன். ஜெபம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாஸ்டர் அடிக்கடி வந்து ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார்கள். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், எங்க எங்க சபைக்கு பக்கத்துல தான் அவங்க வீடு. ஸ்தோத்திரம், ஆமென். ஒரு ரெண்டு தெரு தாண்டி தான் இருக்கிறாங்க. அப்ப சொல்லுவேன், ஆலயத்துக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ காலையோ மாலையோ நீங்க ஆராதனைக்கு வரலாமே. அவங்க சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எங்களுக்கு லீவு, எங்களுக்கு வேலை அதிகமா இருக்குது. ஸ்தோத்திரம். எனவே ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு முடியல. ஆனா நீங்க வந்து மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்க வந்து ஜெபிக்கிறீங்களா பாஸ்டர்? பிள்ளைகளை ரொம்ப கஷ்டத்துல, ஸ்தோத்திரம், ரொம்ப வேதனையோடு கூட அந்த பிள்ளைகள் சில ஆண்டுகளுக்கு ரொம்ப வேதனையோடு கூட காணப்பட்டாங்க. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம உண்மையாய் செய்வோம் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், நிச்சயமாய் தேவன் எனக்கும் என் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வார். உபாகமத்துல சொல்லியிருக்கிறார், நீயும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படிக்கு நம்ம நல்லா இருப்போம். பிள்ளைகளை, அந்த எட்டாவது வசனத்தை பாருங்க. உபாகமம் முப்பது எட்டுல சொல்றாரு பாருங்க, நீயோ மனம் திரும்பி.
கர்த்தர் எனக்கு நன்மையை பரிபூரணமாய் கர்த்தர் கொடுக்கணும்னா நான் மனம் திரும்ப வேண்டிய காரியத்துல மனம் திரும்பணும். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். கடந்த நாட்கள் ஒரு சகோதரனுக்காக ஜெபித்த போது அவர் சில காரியத்தை மனதில் வச்சு சொன்னார். அப்ப சொன்னேன், சகோதரர் ஏதாவது குறைவு உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க அறிக்கையிட்டு விட்டு விடுங்க. அப்படி யோசித்து பார்த்தாரு. இருக்கா பிரதர் அப்படின்னு கேட்டேன். இருக்கு பாஸ்டர். ஸ்தோத்திரம். சொன்னேன், கண்டிப்பா நீங்க அறிக்கையிட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எதுவா இருந்தாலும் நீங்க விட்டுருங்க பிரதர். விட்டுட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா உங்க சரீரத்துல ஆண்டவர் செய்ய வேண்டிய நன்மையை செய்வார் என்று சொல்லி அவருக்காக ஜெபம் பண்ணேன். பார்க்க ஆமென் ஸ்தோத்திரம். ஒண்ணும் தெரியல. கர்த்தருடைய பிள்ளைகளை, இருதயத்தை, நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் தானே பார்க்கிறாரு. என் இருதயம் ஆண்டவருக்கு பிரியமான இருதயமா இருக்குதா? விட வேண்டிய ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் நான் விட்டு விட்டேனா? நல்லா யோசித்து பாருங்களேன். அவன் விடாம ஆண்டவருக்கு ஆண்டவர் அழகா சொல்றாரு, ஆமென், நீயோ மனம் திரும்பி பழைய வாழ்க்கையை விட்டு விட்டு அல்லது பழைய பாவத்தை விட்டு விட்டு. நான் உதாரணத்துக்கு இப்படி சிம்பிளா சொல்றேன், ஒருவேளை நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால சினிமா பார்த்திருக்கலாம், இயேசு ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால சில வார்த்தைகள் அமேன் ஸ்தோத்திரம் பொல்லாத அமே கெட்ட வார்த்தைகள் நீங்க பேசியிருக்கலாம். ஆனா இயேசுவை அறிந்து ஆராதிக்க ஆலயத்துக்கு போன உடனே இந்த காரியத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு நம்ம கர்த்தரை ஆராதிக்கணுமா? யோசித்து பாருங்களேன். ஸ்தோத்திரம். நீ பழைய காரியத்தெல்லாம் விட்டுட்டு மனம் திரும்புவாய் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு விருப்பப்பட்டார். ஆனா நிறைய பேர் ஆசீர்வதி ஆசீர்வதிக்க பட முடியல. ஸ்தோத்திரம். காரணம் அவங்க செய்கிற சில தவறான பழக்க வழக்கங்கள். பைபிள் அழகா முறுமுறுத்தாங்களா, பொல்லாங்கானவர்களை இச்சித்தாங்களா, வேசித்தனம் பண்ணினாங்களா, மோசேக்கு விரோதமா அடிக்கடி எழுந்தாங்களா. பாருங்க, கானான் தேசத்தை சுதந்திரிக்க எல்லாரையும் கர்த்தர் அவன் அழைத்தார். ஆனா ஸ்தோத்திரம், அழைச்சதுல பெரியவங்கள ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம்தான் ஆண்டவர் வைத்த ஆசீர்வாதத்தை யோசுவாவும் காலேப்பு மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ள முடிந்தது. மற்றவங்க யாருமே கானானுக்குள்ள போகல, அவங்க பிள்ளைகள் மட்டும் போனா. காரணம், மனம் திரும்ப வேண்டிய காரியத்தை விட்டு மனம் திரும்பல. ஸ்தோத்திரம். ஆமென். பாவ வாழ்க்கைக்கு நீ ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாய் என்று சொன்னால், இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லைன்னு சொன்னா, அதுல எவ்வளவு ஆயிரம் லாபம் வந்தாலும், அதுல எவ்வளவு நன்மை இருந்தாலும், எவ்வளவு என்ற எவ்வளவு இன்பமா இருந்தாலும் அதை விட்டு நீ விலகினாதான் ஆண்டவராகிய தேவன் அற்புதமான காரியம் செய்வார். பாருங்க, புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் சுகம் கொடுக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சில காரியத்தை சொல்லுவார். ஸ்தோத்திரம். உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக்கடவுது, இனி நீ பாவம் செய்யாதே. இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி ஜனங்களை ஆசீர்வதித்ததை நீங்க பைபிளை பார்த்திருப்பீங்க. அதே போலதான் கர்த்தர் சும்மா எடுத்த உடனே நம்ம ஜெபத்தை கேட்டு ஆமென் ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இல்ல. பிள்ளைகளே, உண்மையான உள்ளத்தோடு மனம் திரும்பும் பொழுது பழைய வாழ்க்கையை விட்டு விட்டு புதிய வாழ்க்கையில ஆண்டவரோடு இணைத்து கொண்டு நம் ஆண்டவரை சார்ந்து கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கு நன்மையை எப்படி கொடுப்பாரா? பரிபூரணமாகவே கொடுக்கிற நல்ல தேவன் அவர். மனம் திரும்புங்க பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். எந்த காரியனாலும் விட்டு விடுங்க. அதே வசனம் சொல்லுகிறது, நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து. இந்த வார்த்தையில சொல்றேன், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு செவி கொடு. ரெண்டாவது சொல்றாரு, கீழ்ப்படி. ஆமென். கர்த்தருக்கு மகிமை. நீங்க நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல அறிவு இருக்கு, ஞானம் இருக்குது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு பேசுகிற வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய ரெடியா இருக்கிறேனா? ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், ஆண்டவருடைய ஆலயத்துல காத்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். தேவனுடைய ஊழியர் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பாடல் நேரங்களில் பேசுறாரு, சங்கீத பகுதிகளில் பேசுகிறாரு, தேவனுடைய வார்த்தை பகுதியில பேசுறாரு. பேசுகிற சத்தத்துக்கு நான் செவி கொடுத்து நான் கீழ்ப்படுகிறேனா? நல்லா யோசித்து பாருங்களேன். ஆண்டவருக்கு மகிமை. ஆமென். ஸ்தோத்திரம். நாகமான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாகமான் ஸ்தோத்திரம் எலிசாட்ட வந்து நிற்கிறார். எலிசா சொல்ற ஒரு வார்த்தை, நீ போய் யோர்தான் நதியில ஏழு முறை ஸ்நானம் பண்ணு. ஒரு எளிமையான காரியம். ஆனா இவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, ஊழியக்காரனை திரும்பி கூட பார்க்கலையே, ஊழியக்காரன் என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுவார் நினைச்சேன், என்ன பூசி ஜெபம் பண்ணுவார் நான் யோசிக்க சொல்லுகிறேன். அப்பெல்லாம் நினைச்சு பார்த்தேன். அவர் என் மூஞ்ச கூட பார்க்காம ஒரு வேலைக்காரனை விட்டுட்டு, ஒருவேளை உங்க பாஸ்டர் பார்க்க போறீங்க, உதாரணத்துக்கு உங்க பாஸ்டர் வீட்டுக்குள்ள இருக்கிறார், வீட்டுல இருக்கிற அவங்க பிள்ளைகளை வச்சோ வேலைக்காரனை விட்டோ, ஏமா நீங்க பார்க்க வர வேண்டாம், உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க போயிட்டு அடுத்த வாரம் வாங்கன்னு சொன்னா எவ்வளவு வேதனை வரும் நம்மளுக்கு. ஊழியக்காரருக்கு எவ்வளவு ஸ்தோத்திரம் ஏத்தம், அவர் நம்மளை பார்க்க கூட மாட்டிக்காலே. ஸ்தோத்திரம். அதே மாதிரிதான் நாகமானுக்கு இருந்தது. நாகமானுடைய வேலைக்காரன் சொல்றாரு, எஜமானே, ஆண்டவரே, அவர் கடினமா ஒரு காரியத்தை கேட்கலையே, யோர்தான்ல போய் குளி அப்படின்னு சொல்றாரு. ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த மனுஷன் ஆரம்பத்துல கீழ்ப்படியாம இருந்தாலும் தேவனுடைய மனிதன் சொன்ன வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்தார். அவர் சரீரம் சின்ன பிள்ளை சரீரம் போல மாற்றப்பட்டது. பிள்ளைகளே, நீ கீழ்ப்படி, சின்ன பிள்ளை போல கீழ்ப்படிங்க. உங்க ஆலயத்துல ஒரு போதகர் உங்களை நோக்கி கர்த்தரை வார்த்தையை பேசும்போது, தனிப்பட்ட விதத்துல உங்களோடு சில காரியங்களை அவன் ஈடுபடும் போது தயவு கூர்ந்து அந்த வார்த்தைக்கு ஏத்து நிக்காதீங்க. ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். உண்மையாய் அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து ஒரு ஊழியம் செய்யுங்க பிரதர், இந்த காரியத்தை நிறைவே நிறைவேற்றுங்க பிரதர். சொல்லிட்டாங்களா? ஆமென், செஞ்சு பாருங்க. வேதம் உங்களை குறித்து என்ன சொல்லுது, ஆண்டவர் உங்களோடு என்ன பேசுறார், அந்த பேசுகிற வார்த்தைக்கு எல்லாம் நீ கீழ்ப்படியும் பொழுது ஆமென், நிச்சயமா நிச்சயமாய் நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்வீங்க. எப்படி பெற்றுக்கொள்வீங்க? பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்வோம். இன்னைக்கும் ஸ்தோத்திரம், சிலர்லாம் கீழ்ப்படிதே என்ன சொன்னாலும் ஸ்தோத்திர கீழ்ப்படிய மனசே அவங்க என்ன நடக்காங்க அப்படின்னு நான் இல்ல பிள்ளைகளே. ஸ்தோத்திரம் பாருங்க சொல்றாரு, ஆமென், நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய கற்பனை எல்லாவற்றையும் நீ செய். மூணாவது சொல்றாரு, நீ செய்ய ஆரம்பிப்பா. ஆமென். முதலாவது ஆமென், பழைய வாழ்க்கை, பழைய பாவம் எல்லாவற்றையும் விட்டு நீ மனம் திரும்பிரு. இரண்டாவது, என் வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படி. மூணாவது, என் கட்டளையை எழுதி கொடுத்திருக்கிறேன், என் கட்டளையின்படி நீ செய்ய நீ கவனமாயிரு, கட்டளையின்படி நீ செய், நட. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான பிள்ளைகளே, நமக்கு தேவன் கொடுத்த கட்டளை அந்த வேதம் தான். ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆண்டுடைய பிள்ளை அடுத்த செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்தானம் பெற்ற ஒரு பிள்ளை ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற கர்த்தருடைய பிள்ளை நல்ல வேறுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கணும். வேறுபட்ட வாழ்க்கை வாழ்ற பிள்ளை நல்ல வாரந்தோறும் கர்த்தரை சபையில் ஆராதிக்க வேண்டும். இதெல்லாம் ஆண்டு கொடுத்த நியமனங்கள். ஸ்தோத்திரம். நல்ல கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆராதிக்கிற கர்த்தரை பிள்ளை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ற கர்த்தரை பிள்ளை அவர்களை சீசராய் ஆலயத்துக்குள்ள நீங்க மாற்ற வேண்டும். ஆமென். அது மாத்திரமல்ல, இயேசு வரப்போகிறார். அவர் வருகைக்கு நீ ஆயத்தமாய் இருக்கும். தேவன் இதெல்லாம் கட்டளையா பைபிள் உபதேசமாக வெளியே வச்சிருக்கிறார். இதை என் வாழ்க்கையில கடைபிடிக்க நான் ஆரம்பிக்கும் பொழுது எப்பொழுதும் கர்த்தர் எனக்கு நன்மைகளை அவர் தர சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். மூணு காரியம் சொன்னேன். கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன்னை கர்த்தர் பரிபூர்ணம் அடைய செய்யணும்னு சொன்னா, முதலாவது மனம் திரும்ப வேண்டிய காரியத்துல மனம் திரும்புங்கள். இதெல்லாம் கீழ்ப்படியணுமோ கீழ்ப்படிந்து அடங்கிருங்கள். மூன்றாவது, ஆண்டவருடைய கட்டளை உபதேசத்தை, ஆமென் ஸ்தோத்திர, உபதேசத்துல நீங்க நடந்து பாருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு நன்மைகளை பரிபூர்ணமாய் செய்வார். அந்த வார்த்தைக்கு நான் ஒப்பு கொடுப்போமா? ஏசப்பா, எனக்கும் நீங்க நன்மையை தந்துருங்கப்பா, பரிபூர்ணமா தந்திருக்கப்பான்னு நீங்க சொல்லுங்க. அன்பின் ஆண்டவரே, உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஊழியக்காரன் பாரம் எடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் எனக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒரு மூன்று காரியத்தை நன்மை பெற்றுக்கொள்ள சொல்லியிருக்கிறேன். அதை நானும் அருமையான பிள்ளைகளும் கடைபிடிக்க தேவாவியானவர் ஒவ்வொருவருக்கும் நீங்க அனுக்கிரகம் பண்ண வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையுடைய குறைவுகள் நீங்கட்டும், பாரங்கள் நீங்கட்டும், வேதனை நீங்கட்டும், ஆண்டவர் உபத்திரவங்கள் மாறட்டும். ஆண்டவரே வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல இவ பார்த்து கொண்டிருக்கிற ஜெபிக்கிற நேரத்திலே எல்லா வியாதிகள் முற்றிலும் மாறட்டும். யாரெல்லாம் கர்த்தர் ஆராதிக்க முடியலையோ, ஆராதனைக்கே போகாத மக்கள் எங்களோடு ஆலயத்தில் வந்து ஆராதிக்கவும் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் உங்கள் சமாதானத்தின் நேரத்தை ஆசீர்வதித்த என் தேவனுக்கு நன்றி தாழ்த்துகிறேன். இயேசப்பாவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. God bless you.